காமராசர் இது பண்ணியிருக்காரு. அது போக நிறைய டேம்ஸ் கட்டியிருக்காரு, அதையும் நம்ம பார்ப்போம். அவர் பார்க்குற கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் அவர் என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காரு, அவர் சார்பில் நடந்திருக்கு. முக்கியமாக வைகை அணை கட்டினது, அது போக நிறைய அணைகள் வந்து கட்டியிருக்காரு. மாத்தூர் தொட்டிப்பாலம் சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் பண்ண சாதனைகள் வந்து எக்கச்சக்க சாதனைகள். ஆனா இருந்தாலும் அவரோட திட்டங்களை நம்ம பார்த்துட்டு பார்த்துட்டோம். அவரோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அடுத்து வர்ற கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இப்போ திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில ஒரு நிமிஷம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அவங்க தேர்தலில் வர்றதுக்காக திட்டமிடுறாங்க. சரிங்களா? நாற்பத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்டு ஐம்பத்தி ஏழு ஏழுல நாங்க தேர்தலில் நுழையிறோம் அப்படின்னு சொல்லி திட்டமிடுறாங்க. அந்த திட்டத்தின்படி சரியா பத்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிஞர் அண்ணா வந்துட்டு பதவியேற்க வர்றாரு. சரிங்களா? முதலமைச்சரா அறிஞர் அண்ணா வந்து பதவி ஏற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ப அறுபத்தி ஏழாம் ஆண்டு பதவியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையும் இருக்காரு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திமுக ஆட்சியில தமிழகம் தமிழகத்துல என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினாலு, சரிங்களா, ரொம்ப ரொம்ப மெயின், அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினாலு, அதாவது பொங்கல் அன்னைக்கு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை மாநிலம், அதாவது சென்னை மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு இருந்ததை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காரு அறிஞர் அண்ணா. இதை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு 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 தமிழ் மேல ஒரு அளப்பெரியான பற்று கொண்டவர். அவருக்கு வந்து ஆங்கில மொழி அறிவு அதிகம். சரிங்களா? பயங்கரமான ஆங்கில ஆங்கில மொழி அறிவு அவருக்கு இருக்கு. ஆனா தமிழ் மொழி மீதும் தமிழ்நாடு மீதும் மிகப்பெரிய பற்று கொண்டவர். இது வந்து காமராசரே ஏகப்பட்ட இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம். இப்ப ஆஹ் இவர் பண்ண அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஆறுல ஆஹ் தமிழ அரசு தமிழக அரசு வந்து இருமொழி கொள்கையை அறிவிச்சு, தமிழ அரசு மூலியமா இருமொழி கொள்கையை வந்து அறிவிச்சிருக்காரு. இதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். அப்ப இருமொழி கொள்கையை அறிவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா. எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தாறு. சரிங்களா? இப்ப பாருங்களேன், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹிந்தியை வந்து அலுவல் மொழியா அறிவிச்சாங்க. சரிங்களா? அதனால இந்த வருடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தாறு வந்து தி.மு.க வந்து துக்க தினமா கொண்டாடி இருப்பாங்க. இதே நாள்ல கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே மெனக்கிட்டு மூணு வருடம் கழித்து ஜனவரி இருபத்தாறாம் தேதி ஆஹ் அதாவது இருமொழி கொள்கையா கொண்டு வந்திருக்காரு. Tamil மற்றும் ஆங்கிலம் இதுதான் வந்து இனி தமிழ்நாட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருமொழி கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காரு அறிஞர் அண்ணா. சரிங்களா? சரி, ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மூணில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு, இது ரொம்ப மெயின். சரிங்களா? அறிஞர் அண்ணா ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அறிஞர் அண்ணா இல்லாட்டி வீட்டுல அண்ணங்க வந்து ரெண்டு பேர் இருக்காங்க கூட பிறந்தவங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் தான். இப்ப பாருங்களேன், ஜனவரி ஒன்னாவது மாசம் ரெண்டாவது உலகத்தமிழ் மாநாடு ஜனவரி மூணு, இப்படி கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னு ரெண்டு மூணு இப்படி கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னாவது மாசம் ரெண்டாவது உலக தமிழ் மாநாடு மூணாம் தேதி அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அண்ணா அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. சுயமரியாதை திருமணம்னா என்னங்க? அதாவது ஆஹ் சுயமரியாதை திருமணம் அப்படின்னா புரோகிதர்கள் இல்லாம, அதுதான் முதன் முதல் பாயிண்ட். புரோகிதர்கள் இல்லாம ஆஹ் அதாவது மூத்தவர்கள் அல்லது தெரிந்தவர்கள் முன்னிலையில் மாலை மாற்றி கொள்வது. ஒரு சிம்பிளா ஒரு மேரேஜ் பண்றாங்க, தெரிஞ்சவங்க முன்னிலையில எல்லாத்தையும் வச்சு ஆஹ் மாலை மாத்திக்கிறாங்க, பழைய சடங்குகள் எதுவுமே பின்பற்றாம. இதுதான் மெயின். ஃபர்ஸ்ட் புரோகிதர்கள் இல்லாம, பழைய சடங்குகள் பின்பற்றப்படாம, பெரியோர்கள் அல்லது தெரிந்தவர்கள் முன்னிலையில் மாலை மாற்றிக்கொள்வதுதான் சுயமரியாதை திருமணம். அந்த சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட பாதுகாப்பு அளித்தவர் யாரு அப்படின்னா அறிஞர் அண்ணா. சரிங்களா? இது வந்து டிஎன்பிஎஸ்சில ரெண்டு தடவை கேட்டாங்க இந்த கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ரெண்டு கொஸ்டின் பேப்பர்ல இது வந்துருச்சு. எதோட அப்படின்னா அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திருமண பாதுகாப்பு சட்டத்தோட, அதாவது இந்து திருமண சட்டம், இந்து மன்னிக்கணும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தோட சேர்த்தே இந்த கொஸ்டின் வந்து கேட்டுட்டே வர்றாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதுக்கு இதுக்கு வந்து ஈக்குவலா இன்னொரு சட்டம் போட்டிருக்காங்க போட்டிருக்காரு கலைஞர் கருணாநிதி. அப்போ வந்து நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கணும். சுயமரியாதை பாதுகாப்பு சட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா அது வந்து அறிஞர் அண்ணா. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அறிஞர் அண்ணா இருந்ததும் நாவலர் நெடுஞ்செழியன் தற்காலிக முதல்வரா வர்றாரு. அது நம்மளுக்கு தெரியும். நாவலர் நெடுஞ்செழியன் தான் ஒரு தற்காலிக முதல்வரா வர்றாரு. அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி வந்து தி.மு.க அரசோட பொறுப்பை ஏற்கிறார் ஏற்கிறாரு. ஏற்றொன்னே அதாவது ஏற்றொன்னே அவர் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்றாரு அப்படின்னா TAMIL வளர்ச்சிக்காக தனியாக ஒரு அமைச்சகத்தையே ஏற்படுத்துறாருங்க. TAMIL வளர்ச்சி துறை அப்படின்னு சொல்லிட்டு TAMIL வளர்ச்சி துறை அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு அமைச்சகத்தையே ஏற்படுத்துறாரு கலைஞர் கருணாநிதி. சரி, ஓகே. அதே மாதிரி இவர் அடுத்து என்ன கொண்டு வர்றாரு அப்படின்னா தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக மனோன்மணியம் பே சுந்தரனார் எழுதிய நீராரும் கடலுடுத்தும் பாடலை சட்டப்படி அறிவிக்கிறாரு. சரிங்களா? தமிழ்தாய் வாழ்த்து பாடலா மனோன்மணியம் பே சுந்தரனார் எழுதிய நீராரும் கடல் உடுத்த பாடலை இவர் வந்து தமிழ்தாய் வாழ்த்தா அறிவிக்கிறாரு. சரிங்களா? இப்ப இந்த நீராரும் கடல் உடுத்த பாடல் வந்துட்டு இது ஆக்சுவலா வந்து ஒரு நாடக நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இது வந்து மனோன்மணியம் அப்படின்ற நூல் வந்து ஒரு நாடக நூல். சரிங்களா? அதாவது இந்த மனோன்மணியம்ன்ற நூல்ல இருந்தா இது எடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு நாடக நூல். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கண நூலா, இலக்கிய நூலா, கவிதை நூலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம தமிழ் தாய் வாழ்த்து எடுக்கப்பட்ட நூல் வந்துட்டு ஒரு நாடக நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்க, அடுத்து பாருங்களேன், இது மெயினானது. ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் இயக்கப்பட்ட பேருந்துகளுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என பெயர் மாற்றியிருக்காரு. சரிங்களா? அப்போ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பெயர் மாற்றவர் யாரு அப்படின்னா கலைஞர் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிச்சைக்காரர் மறு மறுவாழ்வு திட்டமும் தொடங்கியிருக்காரு. சரிங்களா? இது பூரா அவரு கொண்டு வந்த ஒரு முக்கியமான திட்டங்கள். ஓகேங்க, அடுத்து பார்க்கலாம். சரி, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் நிறு நிறுவியிருக்காரு. அது போக எழுபத்தி மூணு இலவச சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் திட்டம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இலவச சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் திட்டம், எழுபத்தி நாலு ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம், அடுத்து எழுபத்தி நாலுல அகர முதலியை பல தொகுதிகளாக வெளியிடுவதற்கான அகர முதலி திட்ட இயக்கத்தை நிறுவியிருக்காரு. இதை ஒரு ஷார்ட்டா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இந்த வருடத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சைக்கிள் ரிக்ஷா, சைக்கிள் ரிக்ஷா யாருக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா ஊனமுற்றோருக்காக யூஸ் ஆகும். அதுக்காக கொடுத்துருக்காருன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? எழுபத்தி அதுக்கு அடுத்த வருஷம் எழுபத்தி நாலு. சரிங்களா? அவங்க சும்மா உட்காந்துட்டு போக முடியுமா சைக்கிள் ரிக்ஷால? ஏதாச்சும் ஒன்று படிச்சுக்கிட்டே போனா போர் அடிக்காது ரொம்ப தூரம் சைக்கிள் ரிக்ஷால போறவங்களுக்கு. அதனால ஒரு அகர முதலிய கையில கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபத்தி மூணுல சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் திட்டம், எழுபத்தி நாலு ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம், எழுபத்தி நாலு அகர முதலியை பல தொகுதிகளாக ஆஹ் வெளியிடுவதற்கான அகர முதலி திட்ட இயக்கத்தை நிறுவியிருக்காரு. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டு அன்று மத்திய மாநில அரசுக்கு இடையான உறவை அது பார்க்கலாம். சரிங்களா? அது வருடம் தப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் டாக்டர் பி வி ராஜமன்னார் தலைமையில ஒரு குழு அமைக்கிறாரு. சரிங்களா? சரி, பி வி ராஜமன்னார் குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா மத்திய மா மாநில அரசு குறித்து மத்திய மாநில அரசுகளின் உறவு குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட த தமிழ்நாடு சார்பில் அமைக்கப்பட்ட குழு தான் அமைச்சர் ராஜமன்னார் குழு. சரிங்களா? அது கலைஞர் தான் அமைச்சிருக்காரு. அடுத்து பாருங்களேன், எழுபத்தி நாலாம் ஆண்டு மாநில சுயாட்சி கோரும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மக்கள் நலனுக்காக குடிநீர் வடிகால் வாரியம், இதுதாங்க ரொம்ப ரொம்ப மெயின். அதாவது குடிநீர் குடிநீர் வடிகால் வாரியமும் குடிசை மாற்று வாரியமும் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இப்ப குடிசை மாற்று வாரியம் எப்படி பெயர் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா நகர்ப்புற நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றப்பட்டிருக்கு. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது யாரு அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர் கொண்டு வந்திருக்காரு. அதை வந்து இப்ப பேர் மாற்றினது மு க ஸ்டாலின். சரிங்களா? அப்போ வந்துட்டு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்திருக்காங்க. சரி, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பது பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம் இயற்றப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப மெயினானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு சொத்துரிமை வழங்குவதற்கான சட்டம் வந்து இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மெட்ராஸ் அப்படின்றது சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? இதுதாங்க மெயின். இன்னொரு இன்னொரு விஷயம், அதாவது ஆஹ் மெட்ராஸ் மாகாணம் அப்படின்றத தமிழ்நாடுன்னு பெயர் மாத்தினவர் அறிஞர் அண்ணா, அது திமுக ஆட்சி. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மெட்ராஸ் அப்படின்றது சென்னை அப்படின்னு பெயர் மாத்தினது யாரு அப்படின்னா கலைஞர் கருணாநிதி, அதுவும் திமுகவோட ஆட்சியில தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழகத்தின் முதல் உழவர் சந்தை மதுரையில் துவங்கப்பட்டது. இதுவும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் வேற என்னென்ன நடந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் உழவர் சந்தை, அதே மாதிரி கார்கில் போர். சரிங்களா? கார்கில் கார்கில் போர் அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். அப்ப கார்கில் போற சண்டை போடுறவங்களுக்கு உழவர் சந்தையிலேருந்து காய்கறி போயிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இதுவும் தொண்ணூத்தி ஒன்பது, இதுவும் தொண்ணூத்தி ஒன்பது. சரிங்களா? இங்கே மதுரை உழவர் சந்தை அண்ணா நகர்ல இருக்கு. மதுரை அண்ணா நகர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உழவர் சந்தை அங்கதான் கொண்டு வர்றாங்க. சரிங்களா? சரி, இப்போ அடுத்தது பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறு ஜூன் மூணாம் தேதி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி திட்டம் கொண்டு வர்றாங்க. படியரிசி திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னா அறிஞர் அண்ணா. ஆனா இது வந்து ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி திட்டம் கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இது பாருங்களேன், ரொம்ப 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 மெயினானதுங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காமராஜர் பிறந்த நாள ஜூலை பதினஞ்ச கல்வி வளர்ச்சி நாளாக அறிவிக்கப்பட்டது. ஏன்னா ஐயா காமராசர் வந்துட்டு ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். சரிங்களா? மாற்று கட்சியில இருந்த ஒருத்தருக்காக ஆஹ் அவரோட பேர்ல கல்வி வளர்ச்சி நாளா அறிவிச்சிருக்காரு இது. சரிங்களா? அப்போ இது மெயினானது. நம்மளுக்கு கல்வி வளர்ச்சி நாளை பத்தி ஒவ்வொரு தடவையும் கொஸ்டின் கேட்கறாங்க. இந்த தடவை எப்படி கேட்கலாம்? சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, இது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு. இல்ல யாரால் கொண்டு வரப்பட்டது கல்வி வளர்ச்சி நாளா அப்படின்னா நம்ம ஏதாச்சும் காங்கிரஸ் கட்சியினரோட பேரையே யோசிச்சுட்டு இருப்போம். அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் அதாவது கல்வி வளர்ச்சி நாளா கொண்டு வந்தது யாரு அப்படின்னா கலைஞர். சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினஞ்சு இலவச எரிவாயு அடுப்பு வழங்கும் திட்டம். சரிங்களா? இப்போ உஜாலா ஸ்கீம் இருக்கு பாத்தீங்களா, உஜ்வாலா உஜ்வாலா ஸ்கீம் இருக்கு பாத்தீங்களா? உஜ்வாலா ஸ்கீம் என்ன அப்படின்னா இலவச ஆஹ் இது அதாவது இலவச எரிவாயு கொடுப்பதற்கான திட்டம். அதுக்கு முன்னோடியா இலவச எரிவாயு ரெண்டாயிரத்தி ஆறு ஜனவரி பதினஞ்சுலயே வந்து கலைஞர் கருணாநிதி கொடுத்திருக்காரு. சரிங்களா? இந்த இலவச எரிவாயு கொடுக்கறது வந்து நிறைய பேத்துக்கு நிறைய விதமான ஒரு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா மெயின் அந்த இலவச எரிவாயு எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது பெண்களுக்கு ஆஹ் ஆஹ் அதாவது பெண்கள் சமைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து விறகடுப்புல நிறைய பேர் சமைச்சிட்டு இருக்காங்க இந்தியால. விறகடுப்புல விறகடுப்புல சமைக்கும் போது அதுல வர்ற புகையினால நிறைய பெண்களுக்கு வந்து நுரையீரல் பிரச்சனை வருது. சரிங்களா? இந்த நுரையீரல் பிரச்சனை இந்தியால மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. ரொம்ப வருடம் வாழ வேண்டிய பெண்கள் வந்து இதனாலேயே சீக்கிரம் வந்து இறந்து போயிடுறாங்க. இதை மாத்தணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்ததுதான் எரிவாயு திட்டம். எரிவாயு மூலமா சமையல் திட்டம். அது வந்து உஜ்வாலா ஸ்கீமு இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவர் கலைஞர் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தமிழகத்தில் ஆஹ் தமிழகத்தில் பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சிருக்காரு. சரிங்களா? என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ரத்து செஞ்சிருக்காரு. இன்ஜினியரிங்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ரத்து செய்வதற்காக அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ஆனந்த் கிருஷ்ணன் தலைமையில் குழு ஒன்று அமைச்சிருக்காரு. சரிங்களா? ஆனந்த கிருஷ்ணன், அதாவது என்ட்ரன்ஸை கேன்சல் பண்ணிட்டா நம்ம வந்து ரொம்ப ஆனந்தமா இருப்போம். அதனால ஆனந்த கிருஷ்ணன் தலைமையில அமைச்சிருக்காரு. குழுவின் பரிந்துரைப்படி தமிழகத்தில் நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. இது ஒரு ரொம்ப ரொம்ப மெயினான முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரி ஒன்று முதல் மதிப்பு கூட்டு வரி வேட் அப்படின்னு சொல்ல வேல்யூ அடட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மதிப்பு கூட்டு வரியை கொண்டு வந்தது இவர் தான், கலைஞர் அவர்கள் தான். செப்டம்பரில் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டு நூத்தி எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடம் இலவச ஆம்புலன்ஸ் சேவை துவங்கப்பட்டது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டுல துவங்கியிருக்காங்க. சரிங்களா? பள்ளிகளில் ஆஹ் கட்டணம் வசூலிப்பதை முறைப்படுத்துவதற்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் அதாவது தமிழ்நாடு பள்ளிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, சரிங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா சமச்சீர் கல்வி திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சமச்சீர் கல்வி கொண்டு வந்திருக்காங்க. அப்ப பாருங்களேன், நம்ம டென்த்து புக்கு தான் மெயின் எல்லாத்துக்குமே. குரூப் ஃபோருக்கு டென்த்து புக்குக்கு எப்படி ஒரு எயிட்டி பர்சன்ட் கொஸ்டின் டென்த்து புக்லேருந்து வந்துடும். அதுவும் சமச்சீர் கல்வியில தான் படிக்கிறோம். அப்போ சமச்சீர் கல்வி திட்டம் அப்படின்னா டென்த்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும், ரெண்டாயிரத்தி பத்து. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் இருபத்தி மூணு கோவை மாநகரில் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றிருக்கு. சரிங்களா? யார் தலைமையில அப்படின்னா கலைஞர் கருணாநிதி தலைமையில உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றிருக்கு. ஓகேங்களா? சரி.